மலையாளத்தில் மோகன்லால் ஜோடியாக ஹிருதயபூர்வம் படத்தில் நடிக்கிறார். அறுபத்தி நான்கு வயதுடைய மோகன்லாலுக்கு முப்பத்திரண்டு வயதான Malavika Mohanan ஜோடியா என்றெல்லாம் தொடர்ந்து விமர்சனம் எழுப்பப்பட்டு வருகிறது.
இந்த விமர்சனங்களுக்கு Malavika Mohanan பதிலடி கொடுத்துள்ளார். நடிகைகளிடம் வயது குறித்தோ வயது வித்தியாசம் குறித்தோ முதலில் பேசவே கூடாது. எதையாவது பேசுவதை முதலில் நிறுத்துங்கள். சினிமாவில் திறமையை பார்க்க வேண்டுமே தவிர அர்த்தமற்ற விஷயங்கள் குறித்து ஆராயக்கூடாது என்று கொந்தளித்துள்ளார்.
விஜயின் மாஸ்டர் படத்தில்தான் கதாநாயகியானார். கோலிவுட், மோலிவுட் மற்றும் பாலிவுட் என கலக்கிக் கொண்டிருந்த Malavika Mohanan தனக்கு கிளாமராக மட்டுமல்ல ஆக்ஷன் மற்றும் மிரட்டலான கதாபாத்திரத்திலும் நடிக்க வரும் என காட்டிய படம்தான் தங்கலான். மேலும் தற்போது பிரபாஸ் உடன் இணைந்து ராஜாசாப், மோகன்லால் உடன் இணைந்து ஹிருதயபூர்வம் மற்றும் கார்த்தியுடன் இணைந்து சர்தார் இரண்டு என மிகவும் பிஸியாக நடித்து வருகிறார்.